Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கர்நாடகாவில் இருந்து காவிரி ஆறு பெருக்கெடுத்து வருகிற போது ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் பொங்கி வந்து அருவியாக விழும். அந்த நேரத்தில் கீழே ஓடும் ஆற்றில் பரிசல்களை பயன்படுத்தி சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்வார்கள். அந்த இயற்கையான சூழலை காண்பித்து அவர்கள் கண்டு மகிழ்ந்த பின்பு கரைக்கு திரும்ப அழைத்து வருவதற்கு பரிசல் ஓட்டுநர்கள்தான் அங்கே சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். அங்கு எப்பொழுதெல்லாம் வெள்ள பெருக்கெடுத்து தண்ணீர் அதிகமாக வருகின்றதோ அந்த சமயத்தில் அங்கு அருவி இருக்கும் இடத்திற்கு நடந்து செல்ல முடியாது. அத்தகைய நேரங்களில் சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்வதற்கு பரிசல்கள் தான் பயன்படுத்தப்படும். அப்படி அந்த பரிசல்களை ஓட்டுபவர்கள் அதை ஒரு வயிற்று பிழைப்பாகவும் தங்களுக்கே உரிய பாரம்பரிய தொழிலாகவும் செய்து வருவார்கள். புரட்சித் தலைவர் அரசியலுக்கு வருவதற்கு முன் பல்வேறு திரைப்படங்களுக்கான படப்பிடிப்புகளுக்கு ஒகேனக்கல் சென்று அதிகம் காட்சிகளை எடுத்துள்ளார். அப்படி அவர் போகும்பொழுது அங்கு அவருக்கு படப்பிடிப்பு நேரத்தில் இந்த பரிசல்காரர்களே அதிக உதவி செய்திருக்கிறார்கள். கேமராக்களை கொண்டு செல்வது முதல் மேலே இருந்து கீழே குதிப்பது போன்ற காட்சிகளில் எம்ஜிஆருக்கு பதிலாக நடிப்பது வரை பல உதவிகளை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பரிசல்காரர்களுக்கு அந்த மாவட்ட நிர்வாக கலெக்டர் அவர்கள் ஒரு நாள் தடை விதித்து இனிமேல் பாரம்பரியமாக ஓட்டுபவர்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்லிவிடுகிறார். நகராட்சியில் இந்த பரிசல் ஓட்டும் உரிமையை ஏலமிட்டு அதிக தொகைக்கு யார் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த அனுமதி வழங்கப்படும் என்றும் சொல்லிவிடுகிறார். இதை அறிந்த பாரம்பரிய பரிசல்காரர்கள் மிகுந்த ஏமாற்றத்திற்கு உண்டாகிறார்கள். அவர்களிடம் அந்த ஏலத்தை எடுப்பதற்கான வசதியும் இல்லை, என்ன செய்வது என்று அவர்களுக்கு புரியவும் இல்லை. நேராக சென்னைக்கு வந்து புரட்சித் தலைவரை சந்திக்க வேண்டும் என்று ராமாவரம் தோட்டத்திற்கே வந்துவிடுகிறார்கள். அப்பொழுது புரட்சித் தலைவர் வெளியே வந்து ஒவ்வொருவராக விசாரித்து கொண்டு வரும் பொழுது இந்த பரிசல்காரர்களை பார்க்கிறார். அவர்கள் எல்லோரும் உடனே அவருடைய காலில் விழுந்து, ஐயா, எங்களை தெரியவில்லையா? நீங்கள் அந்த காலத்தில் சினிமா ஷூட்டிங்காக ஒகேனக்கல் வரும்பொழுது உங்களுக்கு பரிசல் ஓட்டி துணையாக இருந்தோம், உதவி செய்தோம் என்று சொல்கிறார்கள். நாடோடி மன்னன், அடிமை பெண் போன்ற படங்களில் உங்களுக்கு பரிசல்களை ஓட்டினோம் என்றும் நினைவு கூறுகிறார்கள். சட்டென அவர்களை தெரிந்து கொண்ட புரட்சித் தலைவர் அவர்களை நலம் விசாரித்துவிட்டு என்ன வேலையாக வந்தீர்கள் என்று கேட்கிறார். அவர்கள் எம்ஜிஆரிடம் நடந்தவற்றை கூறுகின்றனர்.
ஒகேனக்கல் மாவட்ட கலெக்டர் நாங்கள் ஆற்றில் பரிசல் ஓட்டுவதை தடை செய்துவிட்டார். அந்த உரிமையை பொது ஏலத்தில் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டார். இனி நாங்கள் வயிற்றுப்பாட்டிற்கு என்ன செய்வது என்று வருத்தத்துடன் தெரிவிக்கின்றனர். மாவட்ட கலெக்டர் மாவட்டத்தின் வருவாய்க்காக வேண்டி இப்படி செய்வது சரிதான், அதில் தவறில்லை என்று புரட்சித் தலைவர் உணர்ந்து கொண்டாலும் அவர்களிடம் ஆதரவாக நீங்கள் எல்லோரும் கோட்டைக்கு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கும் ஒரு வாகனம் ஏற்பாடு செய்துவிட்டு கிளம்பி போகிறார். அங்கே போய் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் இதை கூட்டாக கலந்து பேசி தன் முடிவை இப்படி சொல்கிறார். பரிசல் ஓட்டுவதற்காக பொது ஏலத்தில் விடப்படும் மூன்று வருட காலத்திற்கான பணத்தை நானே என் சொந்த செலவில் ஒகேனக்கல் நகராட்சிக்கு கட்டிவிடுகிறேன். தொடர்ந்து மூன்று வருடங்கள் பாரம்பரியமாக ஓட்டும் இந்த பரிசல்காரர்கள் தங்கள் பணியை செய்யட்டும். மூன்று வருடத்திற்கு பிறகு இவர்கள் அந்த ஏலத்தை தங்கள் பெயரில் எடுக்கும் அளவிற்கு வசதியை அடைந்துவிட்டால் அந்த ஏலத்தில் கலந்து கொள்ளட்டும். அதுவரை இந்த மூன்று வருடத்திற்கு எப்போதும் போல் இவர்களே பரிசல்களை ஓட்டிக்கொள்ளட்டும் என்று பேசி பிரச்சனையை முடித்து வைத்திருக்கிறார் எம்ஜிஆர். அதை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் அதற்கான ஆணையை பெற்றுக்கொண்டு பரிசல்காரர்கள் உற்சாகமாக ஊர் திரும்பிவிடுகின்றனர். யோசித்து பார்க்கும் பொழுது புரட்சித் தலைவர் அந்த பரிசல்காரர்கள் தனக்கு செய்த உதவிக்கு மாற்றாக இதை செய்யவில்லை. வேறு தொழில் அறியாத இந்த எளிய மனிதர்கள் வாழ்விற்கு என்ன செய்வார்கள் என்பதை உணர்ந்து அவர்களும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதை மனதில் கொண்டு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நகராட்சி அதிகாரிகளின் கடமையையும் தடுக்காமல் தன் சொந்த செலவில் இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்துள்ளார் என்பதை பார்க்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்களின் மனிதாபிமானம் தெள்ளத் தெளிவாக தெரிகின்றது. அந்த மூன்று வருடத்திற்கான ஏலத்தொகையை புரட்சித் தலைவர் கட்டி முடித்த பிறகும் அந்த பரிசல்காரர்கள் இப்பொழுது அந்த ஏலத்தை எடுக்கிறார்களா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த சம்பவம் நன்றி மறவாத நல்ல குணம் வேண்டும் என்றும் அதுவே நம் மூலதனமாகும் என்று அவர் பாடியதை மீண்டும் ஏனோ நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. எம்ஜிஆர் அவர்கள் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.